அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்புடன் இருப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வழியில் லாபங்கள் உண்டாகும். வங்கி சேமிப்பு உயரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண முயற்சிகளில் நிதானமாக செயல்பட்டால் அனுகூல பலன் கிட்டும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிட்டும். மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவு உண்டாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். நினைத்த காரியத்தை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கும். வேலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி உண்டாகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஓரளவிற்கு ஆதரவாக இருப்பார்கள். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிட்டும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரிடம் தேவையில்லாமல் கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். உற்றார் உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மகர ராசி அன்பர்களுக்கு திருமண சுபகாரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். உடல் நிலை சீராகும். தர்ம காரியங்கள் செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். கும்பராசியின் அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தை அளிக்கும். உடலில் சிறு உபாதைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மீனம் ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் வகையில் சுப செலவுகள் உண்டாகும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் கவனம் தேவை. நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த உதவி எளிதில் கிட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.